வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஐசிவில்ஸ் ஆம்புலன்ஸ் டிரைவர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆம்புலன்ஸில் யூஸ் பண்ணுற சைரனோட சவுண்டு எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்க தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து 4 விதமான ஹார்ன் சவுண்டு இருக்குது. அது என்னென்னா whale, help, hyper help, high low. First பார்க்க போகிறது வெயில். இந்த வெயில் சவுண்டு வந்து நம்ம ஹைவேல போய்கிட்டு இருக்கும்போது நமக்கு முன்னாடி ரொம்ப தூரமாக போய்கிட்டு இருக்க வண்டிகள் கூட இந்த சவுண்டு கேட்கும். இதனால் நம்ம ஹைவேல போய்க்கிட்டு இருக்கும்போது இந்த வெயில் சவுண்டை நம்ம யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஹெல்ப்பு. இது நம்ம சிட்டியில் டிராஃபிக்லேயோ ஒரு சிக்னல்லையோ வண்டி நமக்கு ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கு, நின்றுக்கிட்டு இருக்குன்னா இந்த சவுண்டு வந்து கிளியரண்டாக ஐடென்டிஃபை பண்ணி வண்டி எந்த திசையில் வருதுங்கிறத அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ஹைப்பர் ஹெல்ப்பு. ஹெல்ப்பை யூஸ் பண்ணியும் நம்மளால் டிராஃபிக்கை கிளியர் பண்ண முடியலன்னா ஹைப்பர் ஹெல்ப்பை நம்ம யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஹைப்பர் ஹெல்ப் சவுண்டு வந்து பேஷண்ட்டுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தாலும் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். நான்காவதாக நம்ம பார்க்க போகிறது ஹைலோ. இது தானம் செய்யப்பட்ட உடல் உறுப்புகளை சீக்கிரமாக கொண்டு செல்வதற்கு நம்ம இந்த ஹைலோ சைரனை யூஸ் பண்ணுறோம். சம்டைம் ஆம்புலன்ஸ் எந்த ஒரு சைரன் ஒலியும் இல்லாமல் கூட போகும். அது வந்து உள்ளே இருக்க பேஷண்ட் வந்து மரணித்தார் என்ற அர்த்தம். இது வந்து ஒரு சைலண்ட் ரெஸ்பெக்ட். ஒரு நொடி ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டு ஒரு உயிரை நீங்கள் காப்பாற்றுங்கள். நன்றி நண்பர்களே.